பாராட்டு விழாவின் முதல் நிகழ்வாக வல்லாளப்பட்டி பெரிய அம்பலக்காரர், மத்த மேல்நாட்டு பெரிய அம்பலக்காரர் திரு மகாமணி அவர்கள் மரியாதை செலுத்துவார். திரு கிஷன் ரெட்டி அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அண்ணன் அவர்களுக்கு கரு சேதுராகவன் அம்பலக்காரர் மரியாதை செய்கிறார்.
இந்த மண்ணினுடைய மைந்தர்களாக எப்பொழுதும் கூட நாணயத்தின் பக்கம் நிற்கக்கூடிய நம்முடைய எல்லா அம்பலக்கார ஐயா அவர்களே, எல்லாருடைய பெயரை சொல்வதற்கு பதிலாக ஒரே ஒரு பெயரை சொல்லி எல்லா பெயரையும் சொல்வதாக ஐயா மகாமணி அவர்கள் முக்கிய அம்பலக்காரர் அவருடைய பெயரை சொல்லி மேடையில் இருக்கக்கூடிய 14 அம்பலக்கார ஐயா அவர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை முதல்ல பதிவு செய்கின்றேன். அதே போல எல்லா சமுதாய தலைவர்கள், இந்த பகுதியினுடைய எல்லா பொதுமக்கள், மனசை விட்டு பேசுறோம்னு நினைக்கிறேங்கம்மா. ஏன்னா கிராமத்துல மனசு விட்டு பேசணும். அரசியல்வாதியை போல எல்லா விஷயத்தையும் கூட அப்படி இப்படி பேச விட நேரா பேசிடலாங்கம்மா, சுத்தி வளைச்சு பேசாம. இந்த மண்ணுக்கு வந்து பார்த்தா தெரியுங்க ஐயா, முல்லை பெரியார் அணையினுடைய பாசனம், ஒருபோக விவசாயம் எல்லா இடத்துலையுமே இருக்கு. 250ற்கு மேற்பட்ட கோவில்கள் இந்த மண்ணில் இருக்கு. எல்லாவற்றையும் தாண்டி இந்த மண்ணை காக்கக்கூடிய கள்ளழகர் கோயில் இங்க இருக்குதுங்க ஐயா. இந்த பகுதியில எல்லோருமே நீங்கள் கொஞ்சம் மனசு கஷ்டப்பட்டீங்க. கிட்டத்தட்ட 4980 ஏக்கர், 5000 ஏக்கர் கிட்டத்தட்ட மத்திய அரசு சார்பா வெளியிட்டு இருக்கிறாங்க. டங்ஸ்டன் எடுக்க போறாங்க, சுரங்கத்திலிருந்து டங்ஸ்டன் எடுக்க போறாங்க. இன்னைக்கு இங்க வந்திருக்கக்கூடிய டங்ஸ்டன் திட்டமும் கூட டெல்லியில் அமைச்சரவையில் இருக்கக்கூடிய கிஷன் ரெட்டி ஐயா அவர்களுக்கோ அங்க இருக்கக்கூடிய செயலாளர்களுக்கோ இந்த பகுதி எப்படிப்பட்ட பகுதி, மேலூரை சுற்றி இருக்கக்கூடிய வல்லாளப்பட்டி, அரிட்டாப்பட்டி இந்த பகுதி எப்படின்னு அவங்களுக்கு தெரியாதுங்க. யாரும் இங்க வந்து பார்க்க போறது கிடையாதுங்க. எந்த அளவுக்கு இங்கே பாசன வசதி இருக்கு, 250 கோவில் இருக்கு, கள்ளழகர்களுடைய கோவில் இருக்கு, 2000 ஆண்டுகளுக்கு பழமையான சமணர் படுகைகள் இங்க இருக்கு, தமிழ் பாரம்பரியத்தினுடைய சான்றாக இருக்கக்கூடிய சுவடுகள் எல்லாம் இங்க இருக்கு. அவங்களுக்கு தெரியாதுங்கம்மா, தெரியாது. அது நல்லா நாம் புரிஞ்சுக்கணும். அதன் பிறகு நீங்கள் எல்லாம் ஒரு அறவழி போராட்டம், இந்தியாவே திரும்பி பார்க்கும் அளவுக்கு ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் சொல்லுவாங்க கிராம மக்கள்லாம் படிக்காதவங்க. 12 அம்பலக்காரர் ஐயா இங்கிருந்து டெல்லிக்கு வந்தாங்க. 12ல 11 பேர்த்துக்கு டெல்லி வடக்கு இருக்கா தெற்கு இருக்கான்னு கூட தெரியாது. டெல்லி பார்த்ததே இல்ல. 12 அம்பலக்காரங்க ஐயா பார்த்ததே இல்ல. டெல்லி முதல் முறையா வந்தாங்க. விமானத்துல ஏறல, முதல் முறையா விமானத்துல ஏறுறாங்க. விமானத்துல ஏறி டெல்லிக்கு வர்றாங்க. ஒரு மத்திய அரசு அதனுடைய அமைச்சர் கிஷன் ரெட்டி ஐயாவுடைய அலுவலகத்துல அங்க போய் ஒரு மணி நேரம் இருக்கிறாங்க. எனக்கு ஆச்சரியம் என்னன்னா, ஆங்கிலத்துல பேசுறாங்க. அமைச்சருக்கு தமிழ்ல பேசி புரிய வைக்கிறாங்க. எங்க இருக்கக்கூடிய அம்பலக்காரர் ஐயா அமைச்சர் அவர்களுக்கு ஆங்கிலத்துல பேசுறாங்க. எங்க ஊர் இப்படிப்பட்ட ஊருங்க ஐயா, இங்க இந்த மண் இப்படிப்பட்ட மண், நீர்ப்பாசன வசதி எல்லாம் பேசுறாங்க. அமைச்சர் அவர்கள் கேட்டுட்டு ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொன்னாங்க, நான் உங்களுக்கு உறுதி கொடுக்கிறேன், நீங்க குளிர்ல ஏன் டெல்லியில இருக்கிறீங்க, 2 டிகிரி குளிர், நீங்க ஊருக்கு போங்க, நாளைக்கு நான் மோடி ஐயாட்ட பேசிட்டு ரத்து பண்ணி கொடுத்துறேன். அம்பலக்கார ஐயா சொல்லாங்க, ஐயா நாங்க ஊருக்கு போக மாட்டோம், ஏன்னா ஊர் மக்கள்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டோம், நீங்க ஆர்டர் போட்டு கையில கொடுத்தா தான் நாங்க ஊருக்கு போவோம். அது அம்பலக்கார ஐயாவுடைய பெருந்தன்மை. நீங்க ஆர்டர் போட்டு கையில கொடுங்கன்னு சொன்னது அவங்க பெருந்தன்மை. அமைச்சருடைய பெருந்தன்மை என்னன்னா, சரி பரவாயில்ல, நீங்க ஊருக்கு போகாதீங்க, என் கூட வந்து என் வீட்லயே தங்கிக்குங்க, நீங்க ஹோட்டல்லாம் தங்காதீங்க, வீட்டுல தங்கிக்குங்க, என்னுடைய வீட்டுல தங்கிக்குங்க. இவங்கெல்லாம் பார்க்கும் பொழுது 3:30 மணிங்க ஐயா, 3:30 மணி. 24 மணி நேரத்திற்குள்ள அடுத்த நாள் காலை 22 டிசம்பர் அடுத்த நாள் காலை சரியா 4:31 மணிக்கு சாயந்தரம் இந்த திட்டத்தை முழுமையாக ரத்து செய்து நம்முடைய மத்திய அமைச்சர் ஐயா கிஷன் ரெட்டி அவர்கள் அறிவித்திருக்கிறார். வரும்பொழுது கிஷன் ரெட்டி ஐயா கேட்டாங்க, எல்லா வீட்லயுமே ஒரு ஜல்லிக்கட்டு மாடு நிக்குதேன். நான் சொன்னேன், ஐயா நாங்க சாப்பிட்றோமோ இல்லையோ, ஜல்லிக்கட்டு மாட்டுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு தான் இந்த மண்ணிலே மக்கள் சாப்பிடுவாங்க. அது சின்ன பெண்ணாக இருந்தாலும் ஒரு வீர தமிழச்சி கண்ணை பார்த்து ஒரு ஜல்லிக்கட்டு மாட்டை நிறுத்தக்கூடிய மண் அது. எதற்காக ஐயா கிஷன் ரெட்டி அவர்கள் இங்க வந்திருக்கிறாங்கன்னா, அம்பலக்காரர் ஐயா அன்னைக்கு சொன்னாங்க, ஐயா உங்களை தேடி வந்தோம், எங்களுக்கு மரியாதையா உபசரிச்சு காஃபி டீ எல்லாம் கொடுத்து சமமாக உட்கார வச்சு 1 மணி நேரம் எங்களோட பேசினீங்க. எங்களை தாண்டி நீங்கள் எங்களுக்காக நீங்கள் வர வேண்டும், எங்களை பார்க்க உங்களுக்கு நாங்க உபசரிக்கணும், வரணும். எப்பொழுதும் தமிழகத்திற்கு ஒரு தோழனாக, சகோதரனாக, அண்ணனாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருப்பார் என்று சொல்லி மேடையில் இருக்கக்கூடிய எல்லா அம்பலக்கார ஐயா அவர்களுக்கும், எல்லா சமுதாய தலைவர்களுக்கும், என்னோடு வந்திருக்கக்கூடிய எல்லா பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு சொந்தங்களுக்கும் ஒரு உற்சாகமான வரவேற்பு. நான் மீடியால சொன்னேங்க, ஐயா இந்த நிகழ்ச்சியை பாரதிய ஜனதா கட்சி நாங்க ஏற்பாடு செய்ய மாட்டோம். எப்படி வீட்டுக்கு அண்ணன் வாங்கினேன்னு வீட்டுக்கு கூப்பிட்டா எப்படி வீட்டுக்கு நாங்க வந்து ஒரு காஃபி சாப்பிட்டு போவோமோ, ஒரு டீ தண்ணி கொடுப்பீங்களோ, அந்த மாதிரி உங்க வீட்டுக்கு வந்திருக்கும்.
இது இந்தியாவிலே புதிது. கிராம மக்கள் நீங்களே சேர்ந்து அம்பலக்கார ஐயா தலைமையில நீங்களே எல்லோரையும் அழைத்து உங்க அன்பு பாராட்டி இருக்கிறீங்க. அதனால இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிகழ்வு இல்லை, நிகழ்ச்சி இல்லைங்க. உங்கள் அன்பின் இலக்கணமாக இன்னைக்கு இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவிற்கே இது ஒரு சான்று. சரித்திரத்திலே இந்த நாள் இடம் பிடித்திருக்கிறது. இந்திய சரித்திரத்திலே இந்த நாள் மத்திய அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி அவர்கள் இங்கே வந்திருப்பது சரித்திரத்தில் இடம் பிடித்திருக்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் இங்கிருந்து செய்தி போகுது. ஒரு பிரச்சனை என்றால் மத்திய அரசு ஓடோடி வரும் என்கின்ற பெரிய செய்தி இங்கிருந்து போயிருக்குதுங்க ஐயா. அதனால் மற்றும் ஒரு முறை மேடையில் இருக்கக்கூடிய எல்லா அம்பலக்கார ஐயா அவர்களுக்கும், எல்லா சமுதாய தலைவர்களுக்கும், இங்க இருக்கக்கூடிய எல்லா பெரியோர்கள், தாய்மார்களுக்கு, கிராமத்தில் இருக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கு, பொய் பேச தெரியாது, உண்மை மட்டும் பேச தெரியும், பிரச்சனை என்று வந்தால் நிற்பேன் என்று சொல்லக்கூடிய இந்த மேலை நாடு இந்த மக்கள் எல்லோருக்கும் உங்களுடைய பாதத்தை தொட்டு வணங்கி கட்சியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.